ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏழாம் பாவகத்தை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. அதாவது எந்த லக்னமானாலும் ஏழாம் பாவகம் என்ன சொல்லுகிறது, எதை பற்றிய கூறுகிறது அப்படின்னா, ஆண் ஜாதகர் என்றால் தனக்கு கிடைக்கக்கூடிய மனைவியை பற்றியும், பெண் ஜாதகர் என்றால் தனக்கு கிடைக்கக்கூடிய கணவனை பற்றியும் குறிப்பதாகும். அதே போல கூட்டு தொழில்கள், கூட்டு வியாபாரங்கள், கூட்டு செயல்கள், நண்பர்கள் போன்றவற்றையும் இந்த ஏழாம் பாவகம் குறிக்கும். தாயாருக்கு இது சுகஸ்தானமாகும். தொழிலுக்கு இந்த பாவகம் கௌரவஸ்தானமாகும். குழந்தைக்கு இது வெற்றி ஸ்தானமாகும். தாய்மாமனுக்கு இது தனஸ்தானமாகும். தனக்கு கிடைக்கக்கூடிய மனைவிக்கு இது லக்னஸ்தானமாகும். இப்படி ஒரு ஜாதகனின் ஏழாம் பாவகம் இதை பற்றியெல்லாம் கூறுகிறது. அதே போல இந்த லக்னத்திற்கு ஏழாம் பாவகம் சுபத்தன்மை பெற வேண்டும். அப்போதுதான் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கையாக அமையும். எப்படி? அதாவது லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி சுக கிரகம் இருக்கணும், அல்லது சுக கிரகத்தின் பார்வை இருக்கணும், அல்லது அந்த ஏழாம் பாவகாதிபதியுடைய வீடு சுப வீடாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஜாதகனுடைய வாழ்க்கை சுகபோகமாக அமையும். அப்போது அந்த ஏழாம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னா, லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதியில் ஏழாம் வீட்டில் ராகு இருந்தார்னா அது களத்திர தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செவ்வாய் தோஷத்துக்கு எத்தனையோ விதி விலக்குகள் உண்டு. அது செவ்வாய் தோஷம் அது வேண்டாம், ஆனால் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவருடைய ஜாதகத்தை ஆராய வேண்டும். அதற்கு எத்தனையோ விதிவிலக்குகள் உண்டு செவ்வாய் தோஷத்துக்கு. ஏன்னா 100ல் 1 கூட கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
அதே போல் தனித்த சனி பகவான், தனித்த குரு பகவான், தனித்த செவ்வாய் பகவான், தனித்த சுக்கிர பகவான் இவர்கள் எந்த ஜாதகத்திலானாலும் எவருடைய ஜாதகத்திலானாலும் தனித்து இருக்கக்கூடாது. இது மிகவும் எப்படி சொல்கிறது, இது இந்த கிரகங்கள் அமர்ந்தால் அவருடைய ஜாதகத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராகு கேதுக்கள் ப்ளஸ் மாந்தி இவை லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் இருப்பதும் சிறப்பு அல்ல அப்படின்னு சொல்லலாம். அதாவது விரயாதிபதி, ரோகாதிபதி, அட்டமாதிபதி இந்த கிரகங்களும் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ல் இருக்கக்கூடாது, இதுவும் சிறப்பு அல்ல அப்படின்னு சொல்லுது. அதே போல் சுக்கிரனும் குருவும், இது எப்படி விளக்கம் கொடுக்குறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்திலே சுக்கிரனும் குருவும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், இந்த இரண்டு கிரகங்களுக்கும் நடுவிலே ராகு இருப்பது இதுவும் அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ சிறப்பு இல்லை, இதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு கிரகங்களுக்கும் நடுவில் அவங்க வரக்கூடாது. அதே போல் லக்னத்துக்கு 2 கூடையவர் யாரோ அவர் மறைந்து இருப்பது. மறைந்து இருப்பதுன்னா எப்படி? லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் வீடுகளிலே மறைவது அப்படின்னு சொல்லுது. அதாவது 2ஆம் அதிபதி மறையக்கூடாது. அதே போல் 7ஆம் வீட்டதிபதி 6இல் இருப்பது. இந்த அமைப்பு, இந்த முறை அந்த ஜாதகனுக்கு குடும்பம் அமையாது அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டில் இருப்பது, இதுவும் பெண்களால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம்.
மனைவியாக இருக்கக்கூடாது.
அதே போல 7க்குடையவன் 11இல் இருந்தால் அல்லது 11ஆம் வீட்டதிபதியின் தொடர்பு பெற்றால் அந்த ஜாதகனுக்கு பல மனைவிகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு எப்படியும் சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் உச்சமானால் அந்த ஜாதகனுக்கு பெண்களால் அவருடைய வாழ்க்கை பிரச்சனையாகவே இருக்கும் இப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் 7ல் 5க்குடையவன் அல்லது 7க்குடையவன், லக்னத்திற்கு 7ஆம் வீட்டதிபதி 5ஆம் வீட்டதிபதி ஒருவரை ஒருவர் தொடர்பு பெற்றால் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல திருமண வாழ்க்கை அந்த ஜாதகனுக்கு அமையும், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 7ஆம் வீட்டதிபதி 5இலே இருந்து 2ஆம் வீட்டதிபதி தொடர்பு பெற்றால் ஜாதகன் காதலித்து திருமணம் செய்பவனாக இருப்பான். காதலிச்சு திருமணம் செய்கிறவங்க யாருன்னா இப்படி தான் இருக்கும். அந்த ஜாதகனுடைய அமைப்பு இப்படி இருக்கும். 5க்குடையவன் 2இல் இருந்து 7க்குடையவன் தொடர்பு பெற்றாலும், அதாவது 7ஆம் வீட்டதிபதி தொடர்பு பெற்றாலும் இதுவும் காதல் திருமணமே. இதில் எதுவும் சந்தேகமே வேண்டாம். ஒரு ஜாதகத்தில் புதனுக்கு 5இல் கேது பகவான் இருந்து அந்த தசாபுத்திகள் நடைமுறையில் இளமையான வயதுகளிலே வருமேயானால் அந்த ஜாதகர்கள் காதலில் விழுவார்கள். அதே போல ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் 7ஆம் வீட்டதிபதியும் நீசம் பெறாமல் இருப்பது சிறப்பை தரும். இல்லை என்றால் திருமண வாழ்க்கை என்பது அந்த ஜாதகர்களுக்கு சிறப்பு இல்லாமல் இருக்கும். இப்படி இந்த 7ஆம் பாவகத்தை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசுவோம். இது போதும். வணக்கம்.